இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒரு நாள் இளவரசர் அந்த கண்ணாடி முன்னால் நிற்பதை பார்த்தான் அந்த வேலைக்காரன். மீண்டும் அது சிகப்பு நிற துணியால் மூடப்பட்டிருந்தது. அப்போது அவன் அதன் அருகில் செல்லவும் அந்த துணி சட்டென விலகியது. விலகவும் அவன் முகம் தெரியவில்லை அந்த கண்ணாடியில். மாறாக ஒரு காட்டில் ஒருவன் பார்ப்பதற்கே வித்தியாசமாக இருக்க அவன் இளவரசனை வேகமாக தள்ளிவிடுவது போல காட்டியது கண்ணாடி. வேலைக்காரன் அதிர்ச்சியில் உறைந்தான். கண்ணாடியில் பார்த்தவன் திருடனாக இருக்குமோ? ஏன் இளவரசரை தள்ளிவிட்டான்? காட்டுக்குள் யார் அதிகம் இருப்பார்கள்? காட்டுவாசிகளா? அப்படி இருந்தால் அப்போது இளவரசரை பலி கொடுப்பார்களே, ஒருவேளை கொள்ளைக்காரர்களாக இருக்குமோ என அவன் பயங்கர குழப்பத்தில் ஆழ்ந்தான். பார்க்கும் எல்லாவற்றிலும் ஒரு கண் வைத்துக் கொண்டே இருந்தான். இளவரசருக்கு ஏதோ ஆபத்து இருக்கிறது என்பதை மட்டும் நன்றாக புரிந்து கொண்டான். கொஞ்ச நாளாக இளவரசரை தனியாக விடாமல் கூடவே ஒட்டிச் சென்றான். எல்லா இடங்களிலும் அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். அந்த கண்ணாடி காட்டியது போலவே எதுவும் நடந்து விடாமல் இருக்க இளவரசர் காட்டுக்கு செல்ல வேண்டிய நாள் வந்ததும் அவர்களுடன் தானும் வருவேன் எனச் சென்றான். இளவரசனும் வேலைக்காரனும் சிறிது தூரம் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி செல்லும் போது திடீரென தூரத்தில் ஒருவன் ஓடி வருவதை பார்த்தான். அவனுக்கு கண்ணாடி என்ன காண்பித்ததோ அது நடக்கப் போவதாக உணர்ந்து இளவரசே என சத்தமாக கூச்சலிட்டான். இளவரசர் அதை பார்த்து நிதானமாவதற்குள் அவன் இளவரசரை கீழே தள்ளிவிட்டான். இளவரசர் நடப்பது என்னவென புரிவதற்குள் அருகிலிருந்த மரங்கள் முறிந்து உடன் வந்தவர்கள் மேல் விழுந்தது. இளவரசர் மட்டும் எந்த அடியும் படாமல் தப்பித்தார். இதை பார்த்த வேலைக்காரன், அவன் திருடன் கொள்ளைக்காரன் என்று எண்ணியிருந்தோமே, அப்படியென்றால் இவன் இளவரசனை காப்பாற்றத்தான் வந்தானா, நாம் தான் தவறாக எண்ணினோமா என குழம்பி போனான். ஒரு வினாடியில் இளவரசரின் உயிரை காப்பாற்றியது அவன்தானே எனவும் யோசித்தான். இளவரசரிடம் அந்த மாய கண்ணாடி தனக்கு இதை காட்டியது என்று எடுத்துரைத்தான். அதற்கு இளவரசர், பார்க்கும் எல்லாவற்றையும் ஒரே கோணத்தில் பார்த்தால் இப்படி நடப்பது சாத்தியம்தான். ஆகையால் நீ பார்த்தது தவறு இல்லை, பார்க்கும் அனைவரையும் தவறாக எண்ணாதே என்று கூறினார். இப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. இளவரசரை தான் மட்டுமில்லை, தன்னை போல இருக்கும் குடிமக்களும் பாதுகாப்பார்கள். அவனின் மமதையும் அழிந்தது. கண்ணாடி முன்னால் தோன்றியதை தான் தவறாக எண்ணிவிட்டேன் என்று வருத்தப்பட்டான்.
இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பார்க்கின்ற அனைத்தையும் நேர்மறை கண்ணோட்டத்தோடு பார்த்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.